உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணைக்கண் கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த மகா பேரரசர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களும், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உதித்தோரும் மகா பாக்கியவான்களும் மகா அதிர்ஷ்டசாலிகளுமாய் இருக்கின்றார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்து ஒன்பது மாத கால முடிவில் வரும் காலங்களில் உங்கள் வாழ்க்கையே என் அப்பன் அருமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் ஏறு முகமும் இறங்கு முகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இன்னும் வரும் தொண்ணூறு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையை இன்னும் பத்து நாட்களுக்கு வரும் குருபவானி அதிசார குருபயிற்சி உங்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்டங்கள் பல அடிக்கப் போகிறது. அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகிறது. நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு தென்றல் காற்றாக, வசந்த காற்றாக, அதிர்ஷ்ட காற்றாக வரும் நாட்கள் உங்களுக்கு அக்டோபர் எட்டு முதல் ஆதாயங்கள் பல கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரன், பெரும் தனக்காரன் குரு பகவான் பிரகஸ்பதி முழு சுவர். இவர் சிம்மராசிக்கு சிவராஜ யோகத்தை தரும் மகா தனயோகக்காரராய் இருக்கின்றார். இந்த குரு பகவான் ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகத்துக்கும் எட்டு என்று சொல்லக்கூடிய மறைமுக உயிர் வழி ராற்றி புதையல் வருமானத்துக்கும் உரியவராக இருக்கின்றார். இப்படிப்பட்ட எட்டிலுள்ள குரு உங்கள் வாழ்க்கையை பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய கடகராசி உட்கார்ந்து கொண்டு தன வீடு என்று சொல்லக்கூடிய உங்கள் கன்னிகா ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் வரும்போது தனை வீட்டுக்கு பதினொன்றில் தனக்காரம் வரும்போது பண பெரும் பணக்கார யோகம் கிடைக்கும். பண வளர்ச்சிக்கு தன் பஞ்சமில்லை. பணத்தை கட்டுக்கட்டாய் எண்ணக்கூடிய நேரங்களும் நீங்கள் பொன்னாபரத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் இன்னும் பத்து நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்னும் தொண்ணூறு நாட்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய மெகா தனயோகம் உங்களுக்கு அடிக்கப் போகிறது. பணம் தட்டுப்பாடு இருக்காது. பொன்னாபரண யோகம் மண்ணாபரணம் தோய் வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் மாபெரும் சபைதனி ராஜாங்க பதவி வைக்கும் ராஜ் யோக பதவியும் குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் பிரகஸ்பதி குரு பகவான் உங்கள் நட்பு கிரகம் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு முருகப்பெருமானின் திருவருளோடு குபேர பகவானின் குருவர்களோடு எங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம் காத்து கொண்டிருக்கிற அதிர்ச்சியான இன்பமும் ஆதாய காற்றும் அன்பு வழியாய் உங்கள் வாழ்க்கையில் வசந்தமாக மிக பெரும் ஆதாயமாக உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் ஓடோடி வருகின்றார். கொடுக்கும் விதமாக அணைக்கும் விதமாக உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய மற்றவருக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கக்கூடிய மிகப்பெரிய தனவேந்தர் பட்டியலில் சிம்மராசிக்காரர்கள் அக்டோபர் எட்டுக்கு பிறகு டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்குள் வருவது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு ராஜயோக தனயோக நிகழ்வு நடப்ப இனிமே நீங்கள் ஒரு மாமாங்கம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. இந்த பன்னிரண்டு வருடத்துக்குள் நீங்கள் மிகப்பெரிய தனயோகத்தை, ஒரு யுகத்திற்கான பண வருவாயையும், வீடு கட்டக்கூடிய நேரத்தையும், சொத்து வாங்கக்கூடிய நேரத்தையும், ஸ்திர சொத்து யோகத்தையும், அடுக்குமாடி சொத்து யோகத்தையும், தொழிலில் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய முடிவை எடுக்கக்கூடிய நேரத்தை இந்த காலகட்டத்தில் குரு உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் உங்கள் தனக்காரன் பன்னிரண்டில் மறைந்து பெரும் தனத்தை அள்ளி கொடுப்பதில் ஆவலா இருக்கின்றார். முழு சுபர் என்ற குரு பகவான் பன்னிரண்டில் மறையும் போது இந்த சிம்மராசிக்கு சுப செலவுகள் அதிகம் அதிகரிக்கும். வீடுகள் வாங்கக்கூடிய நேரம் ஏற்படும். வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம் அதிகரிக்கும். பொன்னாபரணத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரம் ஏற்படும். ஸ்திர சொத்து அடுக்குமாடி கொட்டு தட்டு வீடுகளை வாங்கக்கூடிய நேரம் எதிரிக்கும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து இன்பச் செய்தி, ஆதாய செய்தி, அன்பு செய்தி, மிகப்பெரிய ராட்சியோகத்தின் செய்தி இவர்களை தேடி வரும். சிலருக்கு கோடீஸ்வரராக இருப்ப மெல்லைனர் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மெல்லைனராக ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அதிபதி உள்ள தனவேந்திரர்களாக அந்த முப்பது தொண்ணூறு நாட்களில் உருவாக போகிறாங்க சிம்ம ராசிக்காரங்க. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு குழந்தை சிம்ம ராசியில் அவதாரம் செய்வதென்றால் முற்பிறவி நற்கருமாவின் கரணாகவே இப்பிறவியில் குழந்தை மகம் உத்திரம் புறத்தில் அவதாரம் செய்கின்றது. அந்த வகையில் அம்பிகை சமயபுரத்தாரின் அருளாசி பெற்ற மகம் நட்சத்திரக்காரர்களும் ஆண்டாள் தேவியின் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசி பெற்ற பூரம் நட்சத்திரக்காரர்களும் மிக பெரும் புதிய யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். மாபெரும் சபைதேனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என் போட்டு புகழ வேண்டும், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் உன்னை அறிந்து உலகத்திற்கு மிகப்பெரிய பறைசாற்றக்கூடிய மிகப்பெரிய ராஜாவாக ராஜ சக்கரவர்த்தியாக நீங்கள் திகழ போறீங்க. மாணக்கர்களுக்கு கல்வியில் உயர் படிப்பை படிக்கக்கூடிய நேரமும், வெளிநாடுகளில் சென்று படிக்கக்கூடிய நேரமும், உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரமும், அரசு வேலை கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் மாணாக்கர்களுக்கு அமையும். அரசியலில் ஏற்கனவே பதவி இருப்பவருக்கு இந்த அக்டோபர் எட்டு பேர் தொண்ணூறு நாட்கள் மிகப்பெரிய பதவிகளை வைக்கும் நேரமும், அரசியலில் ராஜாங்க மந்திரி பதவி இன்னொரு இலாக்காவுக்கு ஒதுக்கப்பட்ட இரண்டு இலாக்காக்களை கவனிக்கக்கூடிய நேரமும் இந்த குரு பகவானால் தான் கிடைக்கும். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு லட்சங்களை வாரி கொடுப்பதில் சுக்கிர பகவானும், கோடி தனத்தை அள்ளி கொடுப்பதில் கொட்டி கொடுப்பதில் குருவுக்கு நிக குருவே. அதனால்தான் இவரை தனக்காரன் பெரும் பணக்காரன் என்று அழைக்கிறோம். அந்த வகையில் இந்த பனிரெண்டு ராசிகளில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடக, சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு வீடுகளுக்கும் இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாகி அவருக்கு ஒன்பதாம் ஸ்தானமான சிம்ம ராசிக்குத்தான் அதீத ராஜயோகத்தை மிகப்பெரிய தனக்கார யோகத்தை அதிகம் தர ஆயத்தமாக இருக்கின்றார். அந்த வகையில் எவர் ஒருவர் ஜாதகத்து சிம்ம ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய தனுர் ராசியிலேயே ஒன்பது என்று சொல்ல மேசராசிலேயே குரு பகவான் அமர்ந்தால் இவர்கள் பெரும் தனவந்தர்களாகவும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவர், நாட்டை ஆளும் வல்லவர்களாக, வீட்டை ஆளும் உத்தவர், உலகம் போற்றும் மகா தென்னவர்களா மன்னவர்களாக இருப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் ராஜயோகம் பெற்ற இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குருபெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஆதாயங்கள் பல கொடுத்து மிகப்பெரிய அதிர்ஷ்ட நிகழ்வுகளை நித்தம் கொடுத்து நித்தம் பல நினைத்தா நீலகண்டனை நித்தம் பல நினைத்தா வாழ்க்கையில் தத்தம் பல வாழ்வை நலம் பல கீற்றும் என்று சொல்லக்கூடிய அந்த நீலகண்டமூர்த்தியின் திருவருளாலும் அம்பிகை சமயபுரத்தாரின் அருளால் நீங்கள் மகா யோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றீர்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஏற்கனவே ஏழாம் இடம் என்று சொல்ல பெருத்த கேந்திரஸ்தானமான திக்பலம் ராகு பகவான் குதூகல கும்ப வீட்டில் இருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த குதூகல கும்ப வீடு சனி பகவானுக்கு மூலத்துருண வீடாகவும் காலபுருஷனுக்கு பதினொன்று லாபாதி வீடாகவும் இருப்பதால் ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகத்தை, வெளிநாட்டு வழி வருமானத்தை அள்ளி கொடுப்பதில் ஆவலா இருக்கின்றார். இந்த குரு பகவானும் தனத்தை கொடுப்பவர். பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய கடகராசியில் வரும்பொழுது அயல்நாட்டு வழி வருமானத்தையும் அயல்நாட்டில் கிடைக்கக்கூடிய டாலர் மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லுகிற டாலர் வருமானத்தையும் சிம்மராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே வெளிநாட்டுகளில் முதலீடு செய்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் அவருடைய முதலீடு பல நூறு மடங்காக மாறக்கூடிய நேரமும் மிகப்பெரிய பொன்னாபரண நேகமும் ராஜயோக சக்கரவர்த்தியாய் சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை. அந்த வகையில் இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வை பெற்றவர்கள் மகா யோக்கியவான்களும் மகா பாக்கியவான்களும் மகா மிக பெரும் அதிர்ஷ்டசாலிகளாம் இருக்கின்றார்கள் தொண்ணூறு நாட்களில். ஏனெனில் சனி பகவானும் உங்களுக்கு ராஜயோகத்தை தான் தர ஆயத்தமாய் இருக்கின்றார். அந்த வகையில் ஒளி நாயகனான சிம்ம ராசிக்கு மிகவும் நெருங்கிய கிரகமான நட்பு கிரகமான பிரகஸ்பதி குரு பகவான் தான் எப்பொழுதுமே அதிகம் கொடுப்பதில் ஆவலா இருக்கின்றார். பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய தனவீட்டுக்கு பன்னெண்டு வரும்போது இந்த சிம்மராசி தனவரவுக்கு பஞ்சம் இல்லாத நேரம் ஏற்படும். பனிரெண்டாம் வீட்டில் இருந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வை நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய பாதாள திரவுகோள் வீடுகளான விருச்சிக ராசியை பார்க்கும்போது மறைமுக வழி வருமானம், புதையல் வருமானம், லாட்ரி வருமானம், எதிர்பார்க்க தனவரு வருமானம், பல நாட்களில் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை ஒரே நாளுக்குள்ளே தனப்பெருக்கத்தை எல்லாம் இந்த சிம்மராசிக்கு தொண்ணூறு நாட்கள் கொடுக்க ஆயத்தமாகிட்டார். அவருடைய விசேஷ தனப்பார்வை ஆறு என்று சொல்லக்கூடிய மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கும்போது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சில சிம்மராசிக்கு சொந்தமாக தொழில் தொண்ணூறு நாட்களுக்குள் அமையப் போகின்றது. சிலர் சினிமா படத்துறை எடுத்து சினிமாவில் ஜெயிக்கக்கூடிய நேரமும், சில சினிமா நல்ல கலைஞர்களாக வளரக்கூடிய நேரமும், சிலர் பொன்னாபரண நகை வைத்து நடக்கக்கூடிய நகை ஆபரண தொழில் செய்யும் யோகமும், மிகப்பெரிய பர்னிச்சர் என்று சொல்லக்கூடிய இரும்பு சம்பந்தமான ஸ்தாபனங்களை வைக்கக்கூடிய நேரமும், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நேரமும், கமிஷன் கான்ட்ராக்டில் மிகப்பெரிய ஏஜென்சி வச்சு நடத்தக்கூடிய நேரமும், அரசியல் மிகப்பெரிய ராஜாங்க பதவி ராஜயோக நிகழ்வுகளும், சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை சினிமாவில் ஜெயிக்கக்கூடிய நேரங்களும் இந்த குரு பகவான் தான் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். இந்த வகையில் இந்த தொண்ணூறு நாட்களுக்கு அரசாங்க வழி ஆதாயத்தினால் இவர்கள் லாபங்கள் பல கிடைக்க போவது உண்மை. மேலும் அவருடைய ஒன்பதாவது விசேஷ தனபார்வை காலபுருஷனுக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய அந்த மீனராசியை பார்க்கும்போது ஆறு கூடிய ரணரோணரோஸ்தானபதி இப்போ எட்டாம் வீட்டில் மறந்துட்டு போனையை பார்க்கும்போது கெட்டவன் கெட்டதில் கெட்ட ராஜயோகம் என்ற விதிபடி சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஆதாயங்கள் பல கொடுத்து ஆனந்தமாய் உங்கள் வாழ்க்கையை திகைக்க வைக்கிவிடும். ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு, ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு என்று சொல்லும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தங்கள், சந்தோஷங்கள், களிப்புகள், ஆர்ப்பாட்டங்கள் தொண்ணூறு நாட்களில் கிடைப்பது உண்மை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டு வருமானத்தை அதிகம் பெறக்கூடியவர்களும், மிகப்பெரிய கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு வருமானத்தை பெறக்கூடியவர்களும், உழைப்பில்லாத லாட்டரி வருமானம், புதிய வருமானம், அனாமத்த பணத்தங்களை எண்ணி பார்க்கக்கூடிய நேரங்களையும் சிம்மராசிக்காரர்கள் இன்னும் பத்து நாட்களில் பரவசமாய் பெறப்போவது உண்மை. நீங்கள் முடிந்தால் இந்த காலகட்டங்களில் அறுமுக கடவுளின் சக்தி வாய்ந்த திருத்தலம் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் செந்தில்லாண்டவரை சென்று ஒரு புதன் இரவு தங்கி வியாழன் அதிகாலை கண்ண செந்து செந்தூரான் கடலில் நீராடி பண்ணி இலை விபதி சாய்த்து முருகப்பெருமானுக்கு நேருக்கு நேராக நின்று செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழே தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமை அயன் கையெழுத்தே முருகா என்று நீங்கள் மனதார துதித்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகங்கள் கிடைப்பது உண்மை. மேலும் ராஜயோக குருவாக கருதப்படும் தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூரிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டருக்கும் திட்டை ஸ்ரீ ராஜகுருவாகிய வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்திற்கும் ராஜகுருவாவை காட்சி தரும் அந்த ராஜகுருவை வியாழக்கிழமை சென்று வழிபட்டு பொன்னாடைகள் சாத்தி கொண்டக்கடலை மாடை சாத்தி அவருக்கு நேருக்கு நேர் நின்று ஓம் வருஷபத்மஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிர சோதயாது என்று நீங்கள் மனதார வழிபட்டு வரும்பொழுதும் அங்கே இனிப்பு பாத்திரங்களை அவருக்கு வழிபட்டு நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டு வரும்போது அங்கே காராம்பசுக்கு வாழைப்பழங்கள் இனிப்பு கொடுத்து வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல கிடைத்து மிகப்பெரிய தனவேந்தர் பணவேந்தர் தனக்கார பட்டியலில் பல வழிகளை அதிர்ஷ்ட காற்று அடித்து மிகப்பெரிய ராஜாங்க சக்கரவர்த்தியாக மிகப்பெரிய தனக்காரா இன்னும் பத்து நாட்களில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.